ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னா திருமண வரம் தரக்கூடிய விநாயகர் வழிபாடை பற்றி நாங்கள் பார்க்கலாம் வாங்க. தடை நீங்கி திருமண வரம் பெறணும்னு சொல்லியும் மனதிற்கு கிடைத்த நல்ல வரன் அமைய விநாயகர் வழிபாடு வந்து மிக நல்ல பலன் தரும்னு தான் சொல்லணும். விநாயகர் தடைகளை நீக்குபவர் என்பதால் திருமண தடைகளையும் நீக்கி நல்ல வாழ்க்கை துணையை வந்து அமைத்து தருவார் என்பது ஐதீகம். பொதுவாக பார்த்தீங்கன்னா சங்கடங்களை நிவர்த்தி செய்வது சங்கட சதுர்த்தி வழிபாடு. ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி அன்று வந்து விநாயகரை வழிபடுவது மிகவும் சிறப்பு. குறிப்பாக மாசி மாத சங்கடகர சதுர்த்தி மற்றது வந்து ஆவணி மாத சங்கடகர சதுர்த்தி அன்று விரதமிருந்து வழிபட்டோம்னு சொன்னால் விநாயகரின் அருளால் வந்து திருமண தடைகள் எல்லாம் நீங்கி விரைவிலேயே ஒரு நல்ல வரன் அமையும் என்பது நம்பிக்கை. வீட்டில் வந்து புதன்கிழமைகளில் திருமணமாகாதவர்கள் ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் அதிகாலையிலே நீராடி சுத்தமாக மஞ்சள் நிற உடை அணிந்து விநாயகரை பூஜையில வைத்து அருகம்புல் மற்றது எருக்கம்பூ மாலை கொண்டு அலங்கரித்து கொள்ளுங்கள். விநாயகருக்கு அருகம்புல் சாற்றி வழிபடுவது மிகவும் விசேஷமானது. அருகம்புல், வன்னி இலை, வில்வ இலை, மற்றது வந்து துன்பை பூ, மல்லிகை பூ, செண்பகப்பூ, செம்பருத்தி பூ, எருக்கம்பூ ஆகியவற்றால் வந்து விநாயகரை அர்ச்சனை செய்யலாம். இவற்றில் எது கிடைக்கிறதோ நீங்கள் அதை வச்சு நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். ஒரு தாம்பூலத்தில் வந்து பச்சரிசியை வந்து பரப்பி அதுக்கு மேலே வந்து நீங்கள் மஞ்சள் பன்னீர் விட்டு வந்து குழைத்துட்டு உங்கள் கையால் வந்து பிள்ளையார் பிடிச்சு வைங்க. பிறகு வந்து பிள்ளையாருக்கு நெய்வேத்தியம் படைக்க வந்து சர்க்கரை பொங்கல், அவல் அல்லது கொழுக்கட்டை, அதாவது பொறி போன்றவற்றையெல்லாம் நீங்கள் நெய்வேத்தியமாக படைக்கலாம். வெற்றிலை பாக்கு, பூ, பழம், தேங்காய் இதெல்லாம் வந்து கொண்ட ஒரு தாம்பூலம் வந்து நீங்கள் வைக்கணும். விநாயகருக்கு பிறகு வந்து நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நவக்கிரக தோஷங்களை போக்கும்னு சொல்லுவாங்க. இது நவக்கிரக தோஷங்கள் மற்றது மற்ற கிரக தோஷங்களை நீக்கும் சக்தி வாய்ந்ததென்று கூறப்படுகிறது. தடைகளை நீக்கும் விநாயகர் இந்த தீப வழிபாட்டின் மூலம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள கிரக ரீதியான தடைகளையும் எதிர்மறை சக்திகளையும் அகற்றுவார் என்பது ஐதீகம். எனவே பூஜையில் விநாயகருக்கு பின்புறமாக ஒரு நெய் தீபத்தை வைத்து ஏற்றுங்கள். அதே போல் வந்து அகல் விளக்கு ஒன்று விநாயகருக்கு முன்பு வச்சு நெய் தீபம் ஏற்றி வைக்கலாம். பிறகு நான் சொல்லக்கூடிய அந்த மந்திரத்தை வந்து நீங்கள் 1008 முறை வந்து உச்சரிக்கணும். அதாவது இதனால் தான் திருமண தடைகள் நீங்கி சீக்கிரமே வரன் வந்து கைகூடி வரும் என்பது ஐதீகம். இப்போ வாங்க அது என்ன மந்திரம்னு சொல்லி பார்க்கலாம். ஓம் ஸ்ரீ கணேசம் விதினேஷம் விவாகார்த்தே தே நமக. இந்த மந்திரத்தை உச்சரித்து மஞ்சள் பிள்ளையாரை தொடர்ந்து வந்து ஒவ்வொரு புதன்கிழமை தோறும் நீங்கள் 9 வாரங்கள் இப்படி வழிபட்டு வர வந்து பார்த்தீங்கன்னா திருமணத்தில் எவ்வளவு தடைகள் இருந்தாலும் அவை நீங்கி வந்து கிரக தோஷங்கள் நீங்கி விரைவிலேயே வந்து உங்கள் மனதிற்கு பிடிச்ச ஒரு நல்ல வரன் அமையும். மேலும் பார்த்தீங்கன்னா புத்திர பாக்கியமும் தடையில்லாமல் கிடைக்கும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. இந்த ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.